மூடப்பட்ட ராகூன் சிட்டியின் கதையை விட்டு ரெசிடென்ட் ஈவில் செவன் ஒரு புதிய பாதையில் பயணிக்கிறது. புதிய ஹீரோ இத்தன் வின்டர்ஸ், புது பயம், புது மர்மம். இரண்டாயிரத்தி பதினேழில் மூன்று வருடங்களாக காணாமல் போன தனது மனைவி மியாவை தேடி லூசியானாவிலுள்ள பைக்கர் குடும்பத்தின் பண்ணைக்கு பயணிக்கிறான் இத்தன். ஒரு மின்மையில், ஒரு கடைசி எதிர்பார்ப்பு. அதே நம்பிக்கையில் அவன் ஒரு பாழண்டை வீட்டுக்குள் இறங்குகிறான். அடுக்கடி அடைப்பு வைக்கப்பட்ட கதவுகள், குழப்பமான அடுக்குகள், இருண்ட காலறைகள். அந்த மாயமான இடத்தில் இத்தன் மீண்டும் மியாவை கண்டுபிடிக்கிறான். ஆனால் மியா வேறு யாரோ மாதிரி டாடி வந்து விடுவார் என்கிறாள். பிறகு திடீரென்று பைத்தியமாக மாறி இத்தனை தாக்குகிறாள். சிறிது நேரத்தில் மியாவை தாக்கியதும் அவளை காயப்படுத்திவிடும் இத்தன். பின்னர் ஒரு பெண் சோயி தொலைபேசியில் உதவி வழங்குகிறாள். ஆனால் எல்லாம் சீராக மாறும் முன்னரே மியா மீண்டும் செயின்சோவை எடுத்து இத்தனை தாக்குகிறாள். அதன் பிறகு அவன் ஜாக் பேக்கர் என்னும் கொடூரமான குடும்பத் தந்தையால் மயக்கப்பட்டு அவர்களது வீட்டில் விழித்தெழுகிறான். அந்த உணவுப் பந்தியில் இத்தன் கண்டதெல்லாம் ஒரு சத்தமில்லாம் மிரளும் ஞாபகம். மனித இறைச்சியை சாப்பிட சொல்கிறார்கள், சிரிக்கிறார்கள், அவனை விளையாடப் போகிற ஒரு பொம்மையா பாவனை செய்கிறார்கள். ஆனால் அந்த மரண வீடு கூட வெளியில் இருக்கும் பயங்கரங்களுக்கு ஒப்பல்ல. சோயி அவனுக்கு வழிகாட்டி வீட்டிலிருந்து தப்பிக்க சொல்கிறாள். இத்தன் அப்போது உணர்கிறான், இந்த குடும்பம் ஒரே தடவையில் ஒரு கிருமி மூலம் மாறிவிட்டது. அவனும் ஜாக்கை எதிர்க்கிறான். ஒரே ஒரு செயின்சா போரில் ஜாக்கை துண்டாக்குகிறான். ஆனாலும் ஜாக் மீண்டும் உயிருடன் வந்து அதுவே ஒரு பயங்கர உண்மை. முடிவே இல்லாத உயிர். வீட்டிலிருந்து தப்பிய இத்தன் ஒரு ட்ரெய்லரில் அடைகிறான். சோயி அவனிடம் சொல்கிறாள், மியா இன்னும் உயிருடன் இருக்கிறாள். ஆனால் அவளும் இந்த வைரஸால் பாதிக்கப்பட்டவள்தான். ஒரு சீரம் இருவரையும் குணப்படுத்தும். ஆனால் அதற்கான பொருட்கள் தேவையானவை. இத்தன் ஒரு பிசாசு கொழுந்திய வீடுகளுக்கு சென்று கிராம்பரிதியான பூச்சிகளை எதிர்த்து மார்குரிக் என்னும் மற்றொரு பூச்சி உருவமாக மாறிய பெண்ணியை அழிக்கிறான். ஆனால் லூக்கஸ் பேக்கர் அவனை தவிர்க்க மாட்டான். ஒரு உயிரோடு இருக்கும் சைக்கோபாத். பாம்பு மாதிரி வலயங்கள், மர்ம சோதனைகள், டிராப்புகள். ஆனால் இத்தன் அதையெல்லாம் கடந்து சோயி மற்றும் மியாவை மீட்கிறான். இரண்டு சீரம் தயாரிக்கிறார்கள். ஆனால் அதற்குள் ஜாக் மீண்டும் திரும்பி இந்த முறை ஒரு பதற்றமான பிராணி மாதிரி வரும். இத்தன் ஒரு சீரத்தை பயன்படுத்தி அவரை நிரந்தரமாக அழிக்கிறான். இப்போ ஒரு சீரம்தான் மீதி. மியா அல்லது சோயி. இத்தன் மியாவை தேர்வு செய்கிறான். அவர்கள் படகில் கிளம்புகிறார்கள். சோயி நம்மோட வரமாட்டாள். இதுதான் அந்த கதையின் மிக கடுமையான பாகம். ஆனால் பயணத்தின் போதே அவர்கள் ஒரு மாயமான கப்பலை சந்திக்கிறார்கள். இப்பொழுது மியாதான் ஹீரோ. ஏனெனில் இத்தன் இப்போ கடத்தப்பட்டிருக்கிறான். கப்பலின் ஆழத்தில் மியாவின் ஞாபகங்கள் திரும்புகிறன. அவள் த கனெக்ஷன்ஸ் என்னும் ஒரு அமைப்பின் உறுப்பினர். அவள் எடுத்து சென்றது ஒரு பிஓ டபிள்யூ ஈவலின். ஒரு குழந்தை போல தோற்றம், ஆனால் மனதை கட்டுப்படுத்தும் சக்தி. அதே மோல்ட் வைரஸ் தான் அந்த வீட்டையும் குடும்பத்தையும் தன்னை சமரசமின்றி கட்டுக்குள்ளாக வைத்தது. இத்தன் ஒரு கனவில் ஜாக்கை சந்திக்கிறான். இப்போ அவன் சாதாரண மனிதன் போல.
எங்களை மீட்டுவிடு என்று பசுமையாக புனைவான ஜாக் கேட்கிறான். அந்த உண்மை இத்தனுக்கு ஒரு புது பயணத்துக்கு தூண்டுகோல். மீண்டும் விழித்தெழும் இத்தன் ஒரு சால்ட் மைன் வழியாக ரகசிய ஆய்வுக்கூடத்துக்கு செல்கிறான். அவனுக்கு தெரிகிறது, ஈவலின் ஒரு பிஓடபிள்யூ. அவளது உடல் இப்போது பழுதடையும் நிலையில். அதே வயதான பாட்டி, அதுதான் உண்மையில் ஈவலின். இத்தன் ஒரு சைம்பல் தயாரிக்கிறான் அந்த மோல்டு பிசாசை அழிக்க. ஆனால் இன்ஜெக்ட் பண்ணும்போது ஈவலின் ஒரு ராட்சசமாக மாறுகிறாள். இந்த கடைசி யுத்தத்தில் இத்தன் அழுகிறான் போல. ஆனால் ஒரு ஹெலிகாப்டரிலிருந்து ஒரு ஸ்பெஷல் கன் விழுகிறது. ஈவலின் அழிக்கப்படுகிறாள். தூள். இத்தன் மற்றும் மீண்டும் சிந்தை பெற்ற மியா இருவரும் அம்ப்ரெல்லா ப்ளூ நிறுவனத்தால் மீட்கப்படுகிறார்கள். அவனுடைய பயணம் முடிவடைகிறது. ஆனால் கதையை நம்மால் மறக்க முடியுமா? இது வெறும் சர்வைவல் அல்ல. இது ஒரு மனிதனின் துயரமும் காதலும் மர்மமும் பயமும் கலந்து பதற்றமாக நகரும் கதை. இதுதான் ரெசிடென்ட் ஈவில் செவன், ஒரு புதிய கதையின் துவக்கம்.